இப்ப முதலமைச்சருக்கு என்ன இதுன்னா, செல்ஃபி எடுத்தாருன்னா அந்த ப்ராப்பர்ட்டி அவருக்கு, அந்த சொத்து அவருக்கு. அந்த காலத்துல சொல்லுவாங்க, கண்ணுல பார்த்துட்டாருன்னா அந்த சொத்து அவருதுனே. அந்த காலத்து அரசியல்வாதியை பத்தி பார்த்திருக்கோம். இன்னைக்கு முதலமைச்சர் செல்ஃபி எடுத்தா அந்த சொத்து சேலம் மாடர்ன் தியேட்டர். எவ்வளவு பெரிய ஜாம்பவான், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, கண்ணதாசன் ஐயா, NT Ramarao ஐயா, இவங்களுக்கெல்லாம் அரசியல்ல வருவதற்கு முன்பாக சினிமா துறையில் அவர் தான் இடம் கொடுத்தார். அந்த இடத்துல போய் முதலமைச்சர் பிப்ரவரியில் ஒரு செல்ஃபி எடுக்கிறார். நல்லா இருக்கே பின்னாடி டவர். திமுக காரன் சும்மா இருப்பானா? 6 மாசம் கழிச்சு போறான். இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்துரு, நாங்க எங்களுடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய திருவுருவ சிலையை அங்க வைக்க போறோம். பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்தோம். ஏங்க, தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் கலைஞர் நடந்து போனாரோ எல்லா இடத்துலயும் திருவுருவ சிலையை வைக்க ஆரம்பிச்சா என்ன? உங்களுக்கும் சேலமுக்கும் என்னங்க ஐயா சம்பந்தம்? உங்களுக்கும் மாடர்ன் தியேட்டருடைய நுழைவாயிலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏற்காடு போற ரோட்ல இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இதை கையில் எடுத்த பிறகு மக்கள் பிரச்சனையா மாறுறதுக்கு அப்புறம் திமுக அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, நாங்க அந்த பக்கம் வரவே இல்லை, எங்களை விட்டுருங்க. அதனால முதலமைச்சர் எங்கேயாச்சும் வந்து செல்ஃபி எடுத்தா கவனமா இருக்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு பிரச்சனை. இந்த நேரத்துல முதலமைச்சர் அவர்களுக்கு, திமுக காரங்களுக்கு ஒரே ஒருத்தரை ஞாபகப்படுத்த விரும்புகிறார். கடலூர் அஞ்சலை அம்மாள் அவர். இப்படிப்பட்ட மகராசியான அம்மா 1931 சுதந்திர போராட்டத்துல சிறைக்கு போறாங்க, பெரோல்ல வர்றாங்க. இப்போ தான் செந்தில் பாலாஜி கேட்கிறார், பெரோல் கொடுங்க, பெரோல் கொடுங்க, பெரோல் கொடுங்க. அஞ்சலை அம்மாளும் பெரோல்ல வந்தாங்க. எதுக்கு பெரோல்ல வந்தாங்க? குழந்தை பிறப்புக்காக. ஜெயில போகும்போது கர்ப்பிணி, 2 வாரம் பெரோல் எடுத்து வெளியே வந்து குழந்தை பெற்றெடுத்தவுடன் மறுபடியும் ஜெயிலுக்கு போறாங்க. அஞ்சலை அம்மாள் உங்க ஊருக்காரர், எவ்வளவு பெரிய ஒரு மகான். 1940 தனிநபர் சத்தியாகிரகத்துல 6 மாசம் ஜெயிலுக்கு போறாங்க. இது எல்லாம் நம்முடைய குழந்தைகளுடைய பாட புத்தகத்துல எதுவும் வராதுங்க. அஞ்சலை அம்மாள் அவர்கள் வரமாட்டார்கள், ஆற்காடு ராமசாமி ஐயா வரமாட்டாங்க, லட்சுமணசாமி முதலியார் ஐயா வரமாட்டாங்க. திரும்ப திரும்ப இந்த எஸ்ஜி சூர்யா படம் நினைக்கிறேன், ரிப்பீட்டு ரிப்பீட்டு ரிப்பீட்டுன்னு 67ல இருந்து யாரெல்லாம் வந்தாங்களோ, அண்ணாதுரை ஐயா அவங்க, கலைஞர் கருணாநிதி ஐயா அவங்க, அண்ணாதுரை அவங்க, ஸ்டாலின், எத்தனை டைமுங்க படிக்கணும். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்போடு ஆட்சிக்கு வரும் பொழுது 2 விஷயத்துல நம்ம உறுதியா இருக்கிறோங்க ஐயா. கோவிலுக்கு வெளியே யாரெல்லாம் கோவிலுக்கு போறக்கூடிய மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த வார்த்தையோடு சிலை இருக்கிறதோ அது எல்லாம் கோயிலிருந்து எடுக்கப்பட்டு பொது இடத்துக்கு போயிடும். எல்லாம் பொது இடம்.
கோயிலுக்கு வெளியே வைக்காதீங்க. எல்லாம் பொது இடத்துல போய் என்ன வேணுமோ வச்சு பிடிச்சவங்க பார்க்கட்டும், பிடிச்சவங்க மாலை போட்டும், பிடிச்சவங்க பன்னீர் தெளிக்கட்டும். கோவிலினுடைய வாசல்ல வைப்பதற்கு அனுமதி இல்லைங்க. இரண்டாவது, உங்க ஊரினுடைய தலைவர்கள் பெயர் தான் உங்க ஊருக்கு வைக்கணும். கடலூரை பொறுத்தவரை அஞ்சலை அம்மாள் அவங்க பேரை தான் பேருந்து நிலையத்திற்கு, ரயில்வே ஸ்டேஷனுக்கு, நாளைக்கு ஏர்போர்ட் வந்தாலும் வைக்கணும். லட்சுமணசாமி முதலியார் ஐயா பேரு தான் இங்க வைக்கணும். திரும்ப திரும்ப தமிழ்நாடு ஃபுல்லா இது என்ன KFC அவுட்லெட்டுங்களா? கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் அவுட்லெட்டா? எதனா துணிக்கடை அவுட்லெட்டா? ஒரு ஒரு ஊர்லயும் ஒரே பேரை வைக்கிறதுக்கு எதனா துணிக்கடையா வச்சிருக்கிறீங்க? இல்லைங்க. அப்படி மாத்தி வச்சால் மட்டும்தான் குழந்தைகளுக்கு இந்த மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு வரும். நம்முடைய கல்வி முறையை முழுமையாக மாற்றி தமிழ்நாட்டினுடைய மண் சார்ந்த கல்வி முறையை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும் ஐயா. பெரிய திட்டங்களோடு நம்முடைய தலைவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு அரசியல் புரட்சி பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது ஐயா. மோடி ஐயாவுடைய நேர்பார்வை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்.